இறையமுதலும் வணக்கம் உடலும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் கோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய நாள் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் நக்கனம் ரிஷப நக்கனம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்தசி இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பௌர்ணமி வருகின்றது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு விசாகம் நட்சத்திரம் வருகின்றது கௌரி நல்ல நேரம் காலை முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யோகம் சித்த யோகம் இருக்கின்றது இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது காரணம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரமம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்